Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, மறக்க முடியாத வலிகளும் காயங்களும் ஏமாற்றங்களும் மாற போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத வலி, மறக்க முடியாத காயங்கள், மறக்க முடியாத ஏமாற்றங்கள் இதெல்லாம் குறித்து வேதனையில் துக்கத்தில் அழுது புலம்புன நாட்கள் எத்தனையோ இருக்கிறது. இந்த நாட்கள் எல்லாம், இந்த ஏமாற்றங்கள் எல்லாம், இந்த வலிகள் எல்லாம், இந்த காயங்கள் அனைத்தையும் ஆண்டவர் இன்றைய நாளில் மாற்றப் போகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த மறக்க முடியாத வலிகளும் காயங்களும் ஏமாற்றங்களும் எதனால் வருது அப்படின்னா, நம்ம நம்ப நம்பாத மனுஷன் மீது அதிகளவு நம்பிக்கை வைக்கிறதுனால வரலாம். இப்போ நம்ம பைபிளில் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். பாருங்க, அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். நீங்க மனதளவில் ஏமாற்றப்பட்டது நிமித்தமாக உள்ள காயங்களும் வலிகளும் உங்களால் மறக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்படுற அந்த வேதனையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ காயங்கள் இருக்குது, அந்த காயங்களை என்னால் மறக்க முடியலை, நான் அந்த வேதனைக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனைப்படுகிறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு அந்த வேதனைகளை ஆண்டவர் முற்றிலுமாக நீக்கி போட வல்லவராக இருக்கிறாரு. இப்போ மனசில் வலி, காயம், ஏமாற்றம் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
வலி, மனசுல வந்து வலிங்கிறது சில உறவு முறைகள் நம்மளுக்கு மன காயங்களை ஏற்படுத்தி வலியை தர்றது. ஏமாற்றுறது, அதாவது ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை நிறைவேற்றுறது கிடையாது. நல்லா பழகிட்டு இடையில எனக்கு ஒன்றே பிடிக்கலைன்னு சொல்லி விட்டுட்டு போகிறதுனாலையும் இந்த வலி ஏற்படும். இல்லைன்னா யாராவது ஒருத்தங்க நம்ம நேசித்த உறவு, நம்மளுக்கு பிரியமான அன்பான உறவு, சில காயங்கள், அதாவது வாயின் வார்த்தைகள் மூலம் சில காயங்களை நமக்கு தந்துட்டு போவாங்க. இது வருஷக்கணக்கு ஆயிருக்கும். இந்த வார்த்தைகளை கேட்டு வருஷக்கணக்கு ஆயிருக்கும். அந்த வலி, அந்த காயம் மாறாமல் இன்னைக்கு வர இருக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவுல சிறு விரிசல்கள் வந்து பிரிஞ்சு போன அந்த காயங்கள், ஏமாற்றங்கள், தொழில் தொடங்கி அதில் நஷ்டப்பட்டு அப்படி ஏமாந்து போய் இருக்கிற அந்த ஏமாற்றம், இல்லைன்னா உயிர் தோழன் ஏதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாத்துற ஒரு ஏமாற்றமாக இருக்கலாம். ஏதோ வரு வழியில் உங்கள் மனசு ரொம்ப காயப்பட்டு ரொம்ப ஏமாற்றத்துக்கு உள்ளான போது அந்த வலியை தாங்க முடியாமல் நீங்கள் ராத்திரி வேளையில் கண்ணீர் வடித்து ஆண்டவர் சமூகத்தில் அழுது புலம்புனதை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. அந்த மனசில் காயம், நிசாரமாக எதுவும் பேசலாம் அப்படிங்கிறதுக்காக சிலவங்க ஏதாவது ஒரு வார்த்தை பேசி அந்த மனசை காயப்படுத்தி அந்த காயத்துக்குள்ளே தள்ளி விடுவாங்க. இல்லைன்னா கணவன் மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவது, மனைவி கணவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவது, இந்த நம்பிக்கை துரோகத்தின் நிமித்தமாக ஏற்பட்ட வலிகள் வருஷக்கணக்கானாலும் அதை அவங்களால தாங்க முடியாத அளவு அந்த வலி, அந்த காயங்கள் மாறாம இன்னைக்கும் அதை நினச்சி நினச்சி அழுது புலம்பிட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பிடித்த உறவு தரக்குறைவா நம்மளை பேசுனதுனாலையும் அந்த வலி ஏற்பட்டுட்டு இருக்கலாம். எந்த வலியாக இருந்தாலும் எந்த கவலையாக இருந்தாலும் ஆண்டவர் கண்டிப்பாக அந்த வேதனைகளை அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், நம்ம வேதனை அறிய யாருமே இல்லை, நம்ம மனசில் இருக்கிற பாரங்கள் துக்கங்கள் நமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இல்லைங்க. உங்களை இந்த உலகத்தில் உருவாக்கி உங்களை ஜீவனோட வச்சிட்டு இன்னைக்கு வர உங்கள் கூடவே இருக்கிற நம்ம செல்ல அப்பா அதை அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. என் மகள் என் மகன் இப்படி மனம் குமுறி அழுகிறானே, வலியில துடிக்கிறானே, மனசுல காயங்கள், ஏமாற்றங்கள், அந்த ஏமாற்றத்தின் நிமித்தமாக குமுறுகிற அந்த கண்ணீர் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த கண்ணீர், காயங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். மனுஷன் நம்பி, அதாவது நம்ம இவ்வளோ அழுறோம்ல, மனசில் வலி வருது, காயங்கள் வருது, ஏமாற்றங்கள் வருது. இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசைன்னு நான் சொல்லுவேன். அளவுக்கு மீறி ஒருத்தங்க மீது அளவுக்கு மீறி நம்பிக்கை வச்சு அளவுக்கு மீறி ஒரு நபரை விரும்பி அவங்க ஏமாற்றிட்டு போகும்போது இந்த வலிகளும் காயங்களும் ஏமாற்றங்களும் வருது. ஏன்னா நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், இவங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவாங்கங்கிறது கொஞ்சம் வரை நம்ம யோசித்திருக்க மாட்டோம். இப்படி நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வரை யோசித்திருக்க மாட்டோம். இப்படி அவங்க ஏமாற்றிட்டு போன பிறகு நம்ம அழுறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க மீது வச்சிருந்த அளவு கடந்த அன்பு, நம்பிக்கை, பாசம். அப்போ இந்த ஏமாற்றங்களும் இந்த காயங்களும் இந்த வலிகளும் நம்ம மனசுல அதாவது வர்றதுக்கு காரணம் அளவு கடந்த நம்பிக்கை ஏதாவது ஒரு நபர் மீது, அளவு கடந்த அன்பு ஏதாவது ஒரு நபர் மீது, அளவு கடந்த ஆசை ஏதாவது ஒரு நபர் மீது. அப்போ இது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா முதல்ல அளவு கடந்த பாசம் அடுத்தவங்க மீது வைக்கிறத குறைக்கணும். பாசம் வைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஒரு லிமிட்டோட. அவங்க இல்லைன்னா நான் வாழ்ந்தே கிட மாட்டேங்கிற நிலைமைக்கு எத்தனை பேரோ தள்ளப்பட்டு லாஸ்டில் என்னென்னா லவ்வர்ஸ்ன்னு சொல்லிட்டு அது நிறைவேறலைன்னா சில பர்சன் வந்து சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய தவறான கோலத்தனமான இது ஒரு செயல். அப்போ அந்த ஆசைகளை குறைச்சிக்கணும், அந்த விருப்பத்தை குறைக்கணும். அவங்க இல்லைனாலும் என்னால் வாழ முடியுங்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கணும். அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு அடிக்ட் ஆகாதீங்க. இப்படி இந்த அன்புக்கு அடிக்ட் ஆகும்போதும் இந்த பாசத்துக்கு அடிக்ட் ஆகும்போது என்னைக்காவது ஒரு நாள் அது உங்களை அவமதிச்சுட்டு விட்டுட்டு போகும்போது உங்களால் தாங்க முடியாத வலி வரும். ஆசையை குறைக்கும் போது நம்மளுக்கு இந்த வலி, காயம், ஏமாற்றங்கள் கண்டிப்பாக வரவே வராது. ஒருவேளை நீங்கள் இப்போ மனசளவில் யாரையாவது நம்பி ஏமாந்து வலியும் காயங்களும் ஏமாற்றங்களும் இருந்திருந்தால் இன்றைய நாளில் ஆண்டவர் அதை நீக்கி போட வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாம் அவர்கிட்ட நீங்கள் இறக்கி வைங்க. அது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் மனசில் இருக்கிற அந்த காயங்கள், வலிகள், வேதனைகள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் மாற்றி உங்கள் மனசை ஒரு சந்தோஷத்தின் மனசாக மாற்றுவார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்போ மனசில் இருக்கிற வலிகள், காயங்கள், வேதனைகள், அப்பா அடுத்தவங்களால ஏமாற்றப்பட்ட நிலைமையில கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை ஏமாற்றங்களையும் அத்தனை அவமானங்களையும் அத்தனை வலிகளையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. மன காயங்களை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. பிடித்த நபரால் ஏமாற்றப்பட்டு மன காயங்களோடு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருடைய மனசுல அப்பா நீங்கள் ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த வலிகளை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். காயங்களை கட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஏமாற்றங்கள் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அந்த ஏமாற்றத்தையும் காயங்களையும் வலிகளையும் அப்பா நீங்கள் போக செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெப ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், காயங்கள், வலிகள் அனைத்தும் மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.